தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாநகர துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து ஏறக்குறைய 10 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் வெயில், மழை, இரவு பகல் பாராமல் குடும்பத்தை விட்டுவிட்டு சென்னை மாநகர ரிப்பன் மாளிகை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் 2000 மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்கள் என்ன முன்வைக்கிறார்கள் என்றால், பணி நிரந்தரம் வேண்டும் மற்றும் ஊதிய உயர்வு, அதாவது இப்பொழுது கொடுக்கக்கூடிய இந்த ஊதியத்தை விட எங்களுக்கு ஊதிய உயர்வு வேண்டும். அது மட்டுமல்லாமல் எங்களை தனியாருக்கு ஒப்பந்தம் செய்யக்கூடாது என்று இந்த கோரிக்கைகளை முன்வைத்து 10 நாட்களுக்கு மேலாக போராடி வருகிறார்கள். இவர்களுக்கு உறுதுணையாக பல்வேறு அரசியல் கட்சி இயக்கங்களும் தலைவர்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள். அரசு தரப்பில் இது எங்களுடைய கொள்கை முடிவு என்று கூறியிருக்கிறது. இது சரியா தவறா? அதாவது அரசுதான் இவர்களை வழிநடத்த வேண்டுமா? அரசுதான் இவர்களுக்கு ஊதியம், பணி நிரந்தரம் இது போன்ற செயல்களை அரசு செய்ய வேண்டும். ஆனால் அரசு செய்யாமல் தனியாருக்கு கொடுக்கிறது. இது சரியா தவறா என்று மக்கள் உங்களுடைய கருத்தை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். துப்புரவு பணியாளர்கள் உங்கள் பகுதியில் அவர்களுக்கு எந்த அளவு நீங்கள் உறுதுணையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நானும் தெரிந்து கொள்கிறேன். பெருநகரங்களில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் துப்புரவு பணியாளர்கள் எவ்வளவு முக்கியம் என்று நாம் அனைவரும் அறிவோம். அதை மனதில் வைத்துக்கொண்டு இங்கு நாம் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு உறுதுணையாக ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் என்று விழிப்புணர்வையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விவசாயி போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.